மஹாராஜா எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க எவ்வளவு நேரம் வேணுமோ எடுத்துக்கோங்க எனக்கு எந்த அவசரமும் இல்ல ஏன் சொல்றேன்னா எனக்கு வந்த பசி இப்ப ஓடியே போச்சு அது எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது பிரபு ஆனா எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா உங்க அரசவையில என்ன நடந்துட்டு இருக்குன்னு நீங்க எத பத்தி கேக்குறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது மகாராணி பண்டிதன் ராமகிருஷ்ணன் கிட்ட எட்டு முட்டாள்களை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர சொன்னனே அது எனக்கும் பிடிக்கல தான் இன்னும் சொல்ல போனா அத ஒரு பைத்தியக்கார தனவனு கூட சொல்லலாம் ஆனா என்னால வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க அரண்மனையில் இருக்கிற சில பேர் என்னோட மூளையை சின்ன பின்னமாக்கிட்டாங்க அந்த கோபத்துல நானும் ஏதோ ஒரு உத்தரவை கொடுத்துட்டேன் உத்தரவை கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும் மகாராஜாவாச்சே அதை திரும்பி பெற முடியுமா உத்தரவு கொடுத்திருக்கீங்க சரிதான் ஆனா அந்த காரியத்தை செய்யறதுக்கு ராமகிருஷ்ணாவுக்கு நீங்க முழு சுதந்திரத்தையும் கொடுத்துருக்கீங்க அது எந்த மாதிரி சுதந்திரம்னா அவர் எங்க இருந்து வேணாலும் எந்த முட்டாலையும் தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்ல விரும்புறேன் நீங்க ராமகிருஷ்ணாவுக்கு ஒப்படைச்ச காரியம் முடியற வரைக்கும் மாளிகள் இருக்கிற சில பேரை அவரோட பார்வையில இருந்து ஒழிச்சு வைக்கிறது தான்

நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லவா ஆ யோசனையா சொல்லுங்க எதுக்கும் சில பேரு கொஞ்ச நாளைக்கு ராமகிருஷ்ணாவோட பார்வையில இருந்து ஒதுக்கியே வைங்க ஏன்னா அவர் யாரையுமே விட மாட்டாரு ஒருவேளை முட்டாளுங்க மாட்டலன்னா வேற யாராவது மாட்டுவாங்க இல்லையா அவங்க மாளிகையோட பனிப்பெண்ணாவும் இருக்கலாம் இல்ல மகாராணியாவும் இருக்கலாம் நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா புரியுதுல்ல அந்த எட்டு நம்ம மாளிகைக்கு உங்களுக்கு என்ன ஆச்சுங்க ஏன் இப்படி தலைகிழா நின்னுகிட்டு இருக்கீங்க இன்னைக்கு இருந்து எனக்கு சரியான தலைவலி அதுக்காக நான் வைத்தியரை பார்க்க போனேன் அந்த நிவாரணத்துக்கு அவர் மருந்து கொடுத்து என்கிட்ட என்ன சொன்னாரு தெரியுமா அந்த மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது வேலை செய்ய கொஞ்சம் கால தாமதம் சொன்னாரு அப்புறம் என்னாச்சு தெரியுமா என்னோட மூளைய நான் பயன்படுத்தி இந்த இடத்துல வந்து தலையெல்லாம் நின்னுகிட்டு இருக்கேன் அப்பதான் அந்த மருந்து உடம்புக்குள்ள போறதுக்கு பதிலா நேரடியா தலைக்குள்ளேயே போய் இறங்கிடும் அதோட என் தலைவலியும் சீக்கிரமா குணமாயிடும் இந்த மாதிரி புத்திசாலித்தனத்தை வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா அடுத்ததா இதோ இவர்தான் நம்மளுடைய அஞ்சாவது நபர் பேரு பிரகாசம் புத்திசாலித்தனத்தால புத்திசாலித்தனத்தால் கடவுள் தூவிட்டார் மகாராஜா அவரையே முட்டாளாக்கிட்டாருமே சொல்லுங்க பிரகாஷம் எப்படி நீங்க அந்த கடவுள் கண்ணிலேயே மண்ண தூவுனீங்கன்னு எல்லாருக்கும் சொல்லுங்க கேட்க நீங்க என்ன பயப்பட வேண்டாம் உங்க புத்திசாலித்தனத்தை பத்தி எல்லாருக்குமே சொல்லுங்க நீங்க அப்படி என்ன காரியம் செஞ்சு அந்த கடவுளே ஏமாத்துறீங்கன்னு சொல்லிடுங்க அது சபையில இருக்கிற எல்லாருக்கும் கட்டாயம் தெரிஞ்சாகணும் சரி சொல்லுங்க சொல்லுங்க பிரகாசம் மகாராஜா என் பேர் பிரகாசம் இல்ல நான் உங்ககிட்ட போய் சொன்னேன் இவர எனக்கு தெரியும் மகாராஜா இவரை இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சந்திச்சிருக்கேன்

அதுலதான் விஷயமே இருக்கு குரு சின்ன வயசுல என் பாட்டி என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா மேலே இருக்கிற சித்திர தான் நம்மளுடைய இறப்பு பிறப்பு வீதத்தை பத்தி எழுதுவானா அதுவும் அவனுடைய பேரோட சேர்த்து அப்ப தாங்க எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் நான் யாருக்கிட்டயுமே என் உண்மையான பேரை சொன்னதே இல்ல பேரை சொல்லாம இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கே அது என்னன்னு சொல்லட்டுமா அப்ப தானே நான் எந்த ஒரு ஆபத்துல இருந்து தப்பிக்க முடியும் ஆமா எதுக்காக நீங்க பேரை வச்சுக்கல எனக்கு பேரே சித்திரகுப்தனால என் இறப்ப எப்படி எழுத முடியும் எந்த பேரை சொல்லி என் பறிக்க வருவாங்க இப்ப நான் மரணத்தில இருந்து தப்பிச்சுட்டேன் அதாவது என் புத்தியால நான் மரணத்திலிருந்து இருந்து ஜெயிச்சிட்டேன் இன்னும் சொல்ல போனா கடவுளைக்கு முட்டாளாக்கிட்டேன் பாத்தீங்களா மகாராஜா இதத்தான் முட்டாள்தனத்தோட உச்ச கட்டம் சொல்லுவாங்க இவங்களாலதான் நம்ம விஜயநகரம் முட்டாளங்களோட சாம்ராஜ்யமா ஆயிடுச்சு அதோட இந்த முட்டாள் நகரத்துக்கு ராஜகுரு இவங்களுக்கு தண்டனை கொடுங்க மகாராஜா நூறு சாட்டை அடி கொடுங்க நீங்க இவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை பார்த்து ஒரு விஷயம் நிரூபணம் நிரூபணமாகணும் இதுக்கப்புறம் நம்ம ராஜ்யத்துல யாராவது முட்டாள்தனம் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க ஆயிரம் தடவை யோசிக்கணும் இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை இங்க நடக்கிறது எதுவும் சரியில்லை ஆனா வேற என்ன பண்ண முடியும் உத்தரவு கொடுத்ததே நான் தானே அதை இப்ப திரும்ப பெறவும் முடியாது ஒருவேளை ராமகிருஷ்ணன் ஏதாவது பண்றானான்னு பாப்போம் ராஜகுரு சரியாதான் தான் சொல்லிருக்காரு அவர் சொன்னதுல தப்பே இல்ல இவங்க எல்லாருக்கும் தண்டனை கிடைச்சுதான் ஆகணும் இவங்க தண்டனைக்கு ஏத்தவங்கதான் இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம இங்கேயே இப்பவே உங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் மகாராஜா யாரே மகாராஜா தண்டனையை உடனடியா நிறைவேற்ற சொல்லுங்க சாட்டை காரணம் வர சொல்லுங்க நல்லுங்க நாம குடுக்கிற தண்டனையையும் சரியா குடுக்கணும் மகாராஜா ஏன்னா உங்க உத்தரவுப்படி நாம எட்டு முட்டாளுங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் ஆனா இங்க அஞ்சு பேர் தானே இருக்காங்க ஒருவேளை இந்த அஞ்சு பேருக்கு மட்டும் தண்டனை கொடுத்தோம்னா உங்க கட்டளையை மீறின மாதிரி அர்த்தம் ஆயிடாதா தண்டனை குடுக்கறதா இருந்தா எட்டு பேருக்குமே கொடுக்கணும் இல்லனா இதுல என்ன நியாயம் இருக்க முடியும் சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க மீதி மூணு முட்டாளே எங்க நீங்களே போய் அவங்கள கூட்டிட்டு வாங்க இந்த முட்டாளங்களோட சேர்ந்து நிக்க வைங்க மீதி இருக்கிற அந்த மூணு முட்டாளுங்களும் கூட இப்போ இங்க இந்த அரசவேலையா இருக்காங்க மகாராஜா அவங்கள ஒவ்வொருத்தர நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன் அந்த மூணு பேர்ல மிக சிறந்த முட்டாள் அடியின் ராமகிருஷ்ணன் தான் ஆமா மகாராஜா நான் தான் அந்த ஆறாவது முட்டாள் தண்டனை அனுபவிக்க வேண்டிய எட்டு பேர்ல நானும் ஒருத்தனா இருக்கேன் ஏன்னா சிறப்பு வாய்ந்த இந்த அரசவையில உங்களுடைய சிறப்பு ஆலோசகரா பதவி ஏத்துக்கிட்டேன்னா முட்டாள்களை தேடி கொண்டு வரேன்னு முட்டாள்தனமா கிளம்பி போனதால என்னையும் கண்டிப்பா வடிகட்ட முட்டாள் தான் சொல்லணும் நிச்சயமா அந்த ஆறாவது முட்டாள் நானா தான் இருப்பேன் எனக்கும் நீங்க தண்டனை கொடுத்துதான் ஆகணும் மகாராஜா அப்புறம் ஏழாவது முட்டாள் யாரு என்ன யாரு என்னோட சிஷ்யர்களான இவங்களா இவங்களை பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுதா ராஜகுரு தாத்தாச்சாரியாரோட சிஷ்யர்கள் உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுறாங்களா நீ தெரிஞ்சுதான் சொல்றியா இவங்கள முட்டாள்கள்னு சொன்னா நீ என்னையே முட்டாள்னு சொல்ற மாதிரி நேரடியா உங்களை தான் சொல்றேன் குருவே அந்த ஏழாவது முட்டாள் கண்டிப்பா நீங்க தான் கேட்டீங்களா மகாராஜா இவன் என்னைய முட்டாளுகிறான் என்ன மிக பெரிய பண்டிதர் தாத்தாச்சாரிய ராஜகுரு குலகுரு தாத்தாச்சாரியாரையே முட்டாள சொல்றான் மகாராஜா எல்லா வேத சாஸ்திர புராணங்களையும் நான் கரைச்சு குடிச்சிருக்கேன் வித்வான் மகா பண்டிதர் தாத்தாச்சாரிய பார்த்து இவன் ராஜகுருங்குற இந்த புனிதமான மகத்துவமான பதவியில இருக்கிற நீங்களே இப்படி ஒரு முட்டாள்தனமான யோசனையை கொடுத்ததே தப்பு தான இத நீங்க தடுக்கவோ இல்ல சரியான அறிவுரையை சொல்லாம நீங்க இதை ஊக்கவிச்சிருக்கீங்க முட்டாள்களுக்கு நூறு சௌகடிய தண்டனையா குடுக்கணும்னு சொன்னீங்களே இத விட ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் இருக்க முடியுமா ஆச்சார்யாரே பண்டிதனை ராமகிருஷ்ணா அந்த எட்டாவது முட்டாள் யாருன்னு தெரிஞ்சுக்க நான் ரொம்பவும் ஆவலோடு இருக்கேன் இந்த பண்டிதம் ஆயிட்டா மகாராஜா முழுசா பைத்தியமாயிட்ட மகாராஜா உங்களையே சொல்லிட்டா மகாராஜா மிகப்பெரிய சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயே இந்த முட்டாள்னு சொல்லிட்டா மகாராஜா நீங்க சொன்னதை சொல்றீங்க நானா

நான் யாரு முன்னாடி நிக்கிறேன் யாரு பேசிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும் நான் கடவுளுக்கு சமானமா பாக்குறேன் உலக புகழ்பெற்ற என்னுடைய சக்கரவர்த்தி கிருஷ்ண தேவராயருக்கு முன்னாடி நின்று பேசுறேன் என்னோட செயல் உங்களை கோவப்படுத்திருக்கலாம் இருந்தாலும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு மகாராஜா சத்தியத்துக்கும் பொய்க்கும் நடுவுல இருக்கிற அந்த ஆழமான இடைவேளைய உங்களால நிச்சயம் புரிஞ்சுக்க முடியும்னு நான் நம்புறேன் இதுக்கப்புறமும் நீங்க என்ன தண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கொடுக்கற தண்டனை எதுவா இருந்தாலும் நான் அதை மனசார ஏத்துக்கிறேன் மகாராஜா என்னோட ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க ஒருத்தர் முட்டாள்தனமான வேலையை செஞ்சிட்டாங்கன்னா அதுல அவங்களோட தப்பு என்ன இருக்கும் மகாராஜா கடவுள் அவங்கள அப்படி படைச்சிட்டாரு இவங்க எல்லாம் எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் இவங்க உலகத்தை பாக்குறதும் சிந்திக்கிறதும் வேற விதமா இருக்குன்னா இந்த பையன்கிட்ட நான் ஒண்ணு ஒண்ணு எவ்வளவுன்னு கேட்டேன் பதினொன்னு பதில் சொன்னான் இதுல என்ன தப்பு அரசே பாக்குற பார்வையிலதானே தப்பு இருக்கு ஒண்ணு ஒண்ணு சேர்த்தா ரெண்டுன்னு நாம நினைக்கிறோம் ஆனா இவன் பதினொன்னு நினைக்கிறான் இருக்கிறதுலயே சிறந்த உணர்வு எதுன்னு நான் இவன் கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் அதுக்கு அமைதின்னு சொன்னான் இத விட சரியான உண்மையான ஒரு பதில் இருக்க முடியுமா மஹாராஜா நாம எந்த மாதிரி மனநிலையில இருந்தாலும் நம்ம மூளை தொடர்ந்து வேலை செஞ்சுகிட்டே இருக்கும் ஆனா இவன் சொன்ன அமைதிங்கிற சூழல்ல ஒரு தெளிவு பறக்க உதவி செய்யுது அதுக்கப்புறம் நான் இவன் கிட்ட நாம மகாராஜா யாருன்னு கேட்டேன் அதுக்கு இவன் கடவுள்னு சொன்னா இது உண்மை இல்லையா மகாராஜா நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த பூலோகத்துக்கும் நமக்கும் ஜீவராசிகளுக்கும் உண்மையான மகாராஜாவா இருக்கிறது அந்த கடவுள் தானுகள் இந்த பையன் ஒரு ராத்திரி முழுக்க கையில தண்ணி எடுத்துட்டு வந்து அவங்க அம்மா பக்கத்துல நின்னுட்டு நின்று இது மத்தவங்க இல்ல இவனை பெத்தவங்களே சொல்லிருக்காங்க ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க அது என்ன அவ்வளவு பெரிய முட்டாள் தனமா சொல்லுப்பா ராத்திரி முழுக்க கையில சொம்ப வச்சுக்கிட்டு எதுக்காக நின்னுகிட்டு இருந்த அம்மா தாகத்தோடயே தூங்கிட்டாங்க ஒருவேளை அவங்க தாகம் அதிகமாயி அவங்க தூக்கம் கலைஞ்சு பார்த்தா அந்த நேரத்துல நாங்க இல்லாம இருந்தா அவங்க தாகத்தோடயே தூங்க வேண்டியிருந்திருக்கும் இந்த பையனுக்கு அவங்க அம்மா மேல எவ்வளவு பாசம் பாருங்க இந்த பையனா இல்ல நாம எல்லாருமா இவன போய் முட்டாள்னு சொல்றோம் இவன் அந்த கடவுளுடைய பிரதிபிம்பம் மகாராஜா இவன மாதிரி பசங்க இருக்கிறதால தான் கடவுள் இருக்காருங்கிறதே நாம நம்புறோம் இவங்க எல்லாரும் நல்லவங்க மகாராஜா உண்மையிலே நாம இவங்கள மாதிரி ஆட்களை தான் பாராட்டி கௌரவிக்கணும் இவங்களால நம்மள மாதிரி சகஜமா இருக்க முடியாது ஆனா இவங்க யாருக்கும் எந்த துன்பமும் தர மாட்டாங்க நம்ம கிட்ட இருக்கிற அறிவாற்றல் இவங்க கிட்ட தான் இவங்கள பார்த்து மத்தவங்க கத்துக்கிறாங்க புத்திமான்னு சொல்லி நாம பாராட்டுற நம்மள மாதிரி ஆளுங்க தான் ஏமாத்துறாங்க சதிவளை பின்றாங்க போய் பேசுறாங்க துரோகம் செய்யறாங்க முட்டாள்தனத்துக்கு தண்டனை தேவையில்ல மகாராஜா கல்விதான் தேவை நான் உங்களுக்கு மகாராஜா இவங்களுக்கு தண்டனைக்கு போதலா நல்ல கல்வி நான் சொல்ல வந்ததுல இதுதான் மகாராஜா உங்க மனசுக்கு இது சரியா இல்லன்னு தோணுச்சுனா நீங்க எனக்கே தண்டனை கொடுங்க பிரமாதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா பிரமாதம் இப்போ நம்ம அரசபைக்கு விருந்தாளிகளா வந்திருக்கிற இவங்க எல்லாரையும் முழு மரியாதையோட விடுதலை செஞ்சு அனுப்பி வைங்க எல்லாரையும் ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டோம் அதுக்காக வருத்தப்படுவியாரு மகாராஜா அவசர நடவடிக்கையா நம்ம ராஜ்யம் முழுக்க இரவு பாடசாலைகள் திறக்கப்படணும் அங்க உன்னதமான கல்வி வழங்கப்படணும் நம்ம ராஜ்யத்தில் இருக்கிற எல்லாருமே படிச்சவங்களா இருக்கணும்னு நான் விரும்புறேன் நம்ம நாட்டு மக்கள் ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட கல்வி அறிவில்லாம இருக்க கூடாது இங்க வந்திருக்கிற நம்ம விருந்தாளிகளுக்கு பரிசுகளை கொடுத்து அனுப்புங்க முழு மரியாதையோடு அவங்களை வீடு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லுங்க உத்தரவு மகாராஜா பண்டிதனே ராமகிருஷ்ணா ஒன்ன மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான ஆலோசகர் இருக்கிற ராஜ்யத்துல முட்டாள்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை இன்னைக்கு நான் ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்றதுல இருந்து நீ தடுத்துட்ட அதுக்காக உனக்கு நான் நிச்சயமா நன்றி சொல்லி இன்னொரு விஷயத்தையும் என்னால மறக்க முடியாது விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட பேரை உச்சரிக்காமலேயே முட்டாள்னு சொன்னத